தற்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். ஒரு மகளை இழந்த ஒரு குடும்பத்துக்காக ஜெபிக்க போகிறோம். தருமபுரியில் ரோட்டோரத்தில் இருந்த வீடு பேருந்து மோதியதுனால வீட்டுக்குள்ள இருந்த பிள்ளை இறந்துருக்காங்க. இன்னைக்கு அந்த குடும்பத்தினுடைய நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த நிலைகள் மாறணும். இப்படிப்பட்ட விபத்துகள் நடைபெறவே கூடாது. அந்த பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியாது. இன்னைக்கு இந்த உலகத்தில் இல்லை. பெற்றெடுத்த குடும்பத்தார், உறவுகள், நண்பர்கள் அழுது கொண்டு இருக்கிறார் இந்த நேரத்தில். ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூணு யோசனை பண்ணி பாருங்க. உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரியதாக இருக்கும்ல. நம்ம பிள்ளைகளுடைய சமாதானம் பெரியதாக இருக்கிறத நம்பி தானே இத்தனை நாள் நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். பிள்ளைகளுடைய சமாதானம் உயிரே போய், நம்முடைய சமாதானம் போய், இந்த நிலைமைகளெல்லாம் நிச்சயமாக மாறணுங்க. தொடர்ந்து நீங்களும் நானும் ஜெபிக்கணும். கர்த்தருடைய சமூகத்தில் இதற்காக ஜெபம் பண்ணுவோம். இந்த வசனத்தை வச்சு ஜெபிப்போம். அந்த குடும்பத்தினுடைய சமாதானத்துக்காக ஜெபிப்போம். இப்படிப்பட்ட விபத்துகள் நடைபெறக்கூடாது. பேருந்துகள் எல்லாம் தமிழகத்தில் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கணும். அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. டிரைவர்லாம் நல்ல நேர்த்தியாக ஓட்டுநர்களாக இருக்கணும். அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. இப்படிப்பட்ட விபத்துகளின் நடைபெறக்கூடாது. அதற்காக ஜெபம் பண்ணுங்க. இதை அநேகருக்கு பகிர்ந்து அவர்களையும் ஜெபிக்க வைங்க. பிள்ளைகளுடைய சமாதானம் பெரியதாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.